S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஜெர்ஸி சினை மாடு, சுத்தமான செவலை நிறம் கொண்ட அதிக கறவை திறன் கொண்ட மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். டெய்லி அப்டேட்டடான வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாட்டுக்கான வீடியோ பதிவு அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இந்த மாடு ஒரு ஆறு பல் இரண்டாம் ஈத்து சினை மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல குவாலிட்டியில் ஒரு அற்புதமான ஒரு ஜெர்ஸி சினை மாடுங்க. இரண்டாம் ஈத்துக்கு ஒரு இளம் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. வெறும் ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த ஒரு வாரம் டு பத்து நாளில் நல்லா மடி எடுக்கும். அதாவது ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் கறவை வர்ற அளவுக்கு மாடு நல்லா கூடுதலான மடி எடுக்கும் அப்படின்றாங்க. நல்லா அந்த அரை வரைக்கும் நல்ல பெரிய மடியாக எடுக்கும். அந்த பக்கம் அரை வரைக்கும் அந்த பக்கம் தொப்புள் கொடி வரைக்கும் மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். பதினெட்டு லிட்டர் கறவை திறன் கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல மீச கொம்பில் அழகான முகலட்சணத்தில் நல்ல நீட்டு போக்கில் சூப்பர் குவாலிட்டிலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. சேலத்திலிருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்ற அப்படி டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாடு நடக்கிறச்ச நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லாயிருக்கும். நாலுமே பூ காம்புகள் தான். நல்ல அருமையான வளமான காம்புகளாகவே அமைஞ்சிருக்கு. நாலு காம்பும் சுத்தமாக இருக்குது. நல்லா நரம்போட்டமான மடி அமைப்பு. மடி லூஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. நல்லா ஏற்றி ம மடி எடுக்கும், இன்னும் குறையே இல்லாத மடி எடுக்கும் அப்படின்றாங்க. இன்னும் ஒரு நாலு ஐந்து ஈத்துக்கு தாராளமாக நாமளே வச்சு பயன்படுத்திக்கலாம். நல்ல குவாலிட்டியான மாடாக அமைஞ்சிருக்குங்க. மாட்டோட உடலமை பொறுத்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியில் இருக்குது. நல்லா நீட்டு போக்கில் இருக்குது. சூப்பரான மாடாக அமைஞ்சிருக்கு. முகலட்சணமும் ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் கிடையாது. சுழி சுத்தமாக இருக்குது. மடிக்கூச்சம் கிடையாது. நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. ரொம்ப பொறுமையான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா, ரூபாய் எழுபத்தி மூணாயிரரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் அருள் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம். சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில்ஸ் சரியாக இருந்தால் தாராளமாக மாட்டை செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நன்றி.